Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம முட்டை குடமிளகா இதை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப காரமாக இருக்கும். நல்லா உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டை மசாலா வச்சு நம்ம வந்து சப்பாத்தி, சாதம் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து முட்டை எவ்வளோக்கு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தேவைப்படுமோ அவ்வளோ எண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு பவுலில் வந்து ஒரு நாலு முட்டை அதை நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடித்து வச்சுருக்கிற முட்டையை வந்து நம்ம இப்படி ஊற்றிடலாம். முட்டை ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா முட்டை பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவு. இப்போ அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா முட்டையை வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் முட்டையை கிண்டிக்கிட்டே இருக்கிறப்ப அது நல்லா இந்த மாதிரி பொரியல் மாதிரி வரும். இப்போ அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்து முட்டையை பொடி மாஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கோல்டன் கலராக வரணும். அதனால் நல்லா முட்டையை குக் ஆகணும். அதனால் ரெண்டு சைடு வந்து நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணணும். இப்போ முட்டை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் கடு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடு உளுந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ வந்து ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நாலு பச்சை மிளகா. உங்களுக்கு உரப்பு வந்து அதிக தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுவே அதிகமாக தான் இருக்கும். இன்னமும் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொடை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த கலர் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து குக் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, முட்டை குழம்பு மசால் பொடி ஒரு ஸ்பூன், அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா சைடுமே மசால் மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லா ஸ்பைஸியாக இருக்கணும், அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்க்குறேன். சேர்த்து அதையும் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளியை வந்து எப்படி அரைச்சி வச்சுருக்கேன்னா நல்லா மிக்சியில் வந்து நல்லா ஒரு ரெண்டு தக்காளியை வந்து குட்டியாக கட் பண்ணி அதை அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதையும் நல்லா வந்து கிண்டி விடுங்க. நல்லா பச்சை வாசனை வந்து போகணும், அது வரைக்கும் நல்லா கிண்டிடலாம். நல்லா குக் ஆகிக்கிட்டே இருக்குது. லைட்டாக அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா எண்ணெய் பிரிய வதங்கினா தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சுது. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வதக்கணும். பார்க்கவே சூப்பரான கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு capsicum இதெல்லாம் வந்து குக் ஆகணும். ஸோ அதனால் வந்து நம்ம குட்டி பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து குட்டி பவுலில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து capsicum எல்லாம் குக் ஆகணும். அதனால் லைட்டாக வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து எடுத்து பார்த்துடலாம், வெந்துருச்சு. சூப்பராக மசால் பதத்துக்கு வந்து இப்போ வந்திருக்கு. இப்போ வந்து இதை வந்து நம்ம லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து ஏற்கனவே வந்து பொரித்து வச்சுருக்கிற முட்டை அதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க மசால் வந்து முட்டை கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நம்ம திக்கு பதத்துக்காக என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் அதை சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிடலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து இப்போ முட்டையில் சேர்த்துட்டோம். சேர்த்து அதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக ஒட்டும். ஒட்டாத மாதிரி நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு திக்கு கிரேவி மாதிரி சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு egg masala வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். உங்களுக்கு என்னோடய பொரிச்ச முட்டை மசாலா வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.